உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. டைட்டிலில் பார்த்துட்டு தான் எல்லாம் இந்த வீடியோ பார்ப்பீங்க கண்டிப்பாக. இந்த தேங்காயில் விளக்கேற்றுறது பரவாயில்லையா? அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்களா பைரவருக்கு ஏற்றிட்டு இருந்தாங்க, இப்போ வந்து வாராய்க்கு ஏற்றிட்டு இருக்காங்க. இது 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 வந்து நான் எத்தனையோ வீடியோ போட்டேன். இந்த வீடியோ இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக நான் பேசி ஆகணும்னு புரியுது, வேறு வழி இல்லை. தேங்காயில் விளக்கேற்றலாமா? அதுவும் குறிப்பாக ஒரு ஒரு சில பேர்லாம் தலைவாழை இலையில வச்சு இலையில அரிசி வச்சு அது மேலே தேங்காயை நிற்கிறதுக்கு வச்சு விளக்கேற்றுவீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஏற்றக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு குருமார்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. இந்து மதம் ஏன் இப்படி கீழே போயிட்டுருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதாவது தயவு செஞ்சு நல்ல வழிகாட்டல் வேணுங்க, புரியுதுங்களா? தப்பான விஷயத்த சுட்டி காட்டணும், அதுதான் ஒரு குருவுக்கு அழகு. இல்லைன்னா குருவாக இருக்கிறதுக்கு அழகு இல்லை. பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த விஷயம் தெரியும், ஆனால் இருந்தாலும் அவங்க மௌனமாக இருக்கிறாங்க. ஏன் மௌனம்னு எனக்கு ஒன்றும் புரியல. கண்டிப்பாக தேங்காயில் விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. தேங்காயை உடைக்கணும் ஃபஸ்ட்டு, அது புரிஞ்சுக்கோங்க. தேங்காய்ங்கிறது நம்மளோட தலைப்பகுதி, புரியுதுங்களா? மனிதனோட தலைப்பகுதி தான் தேங்காய். உங்களுக்கு அது புரிஞ்சுக்கோங்க. இந்த தேங்காயை உடைச்சா நம்மளோட அக்ஞானம்ங்கிறத உடைஞ்சி ஞானம் பெறும், அதில் இருக்கிற விஷயங்கள், புரியுதுங்களா? தேங்காயில் குடும்பி இருக்கா, நம்மளுக்கு குடும்பி இருக்கா? தேங்காயில் கண் இருக்கா, நமக்கு கண் இருக்குதா? நம்ம மண்டை ஓடு இருக்கா, அதே போல் அதுக்கு ஒரு ஓடு இருக்கா? புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த தேங்காயை உடைச்சிட்டு அதை நீங்கள் விளக்கேற்றுறது வந்து ஒரே ஒரு நிகழ்வுல நம்ம பயன்படுத்துவோம். இந்து தர்மத்தில் அதை பயன்படுத்தியிருக்கிறோம். அது எந்த நிகழ்வுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நல்லா யோசிச்சிங்களா ஒரு விஷயம் வரும். ஒரு மனிதன் இறந்துட்டாங்களா, ஒரு படி வச்சுக்கோங்க, அந்த படியில் அரிசி கொட்டுவாங்க, அது மேலே உடைச்ச தேங்காயை வச்சு விளக்கேற்றுவாங்க. எப்போ? ஒரு மனிதன் உயிர் விட்டதுக்கு அப்புறம் அந்த விளக்கேற்றுவாங்க. எவ்வளோ நாளைக்குன்னா அந்த அவரை அடக்கம் பண்ணுற வரைக்கும் அந்த விளக்கு எரியும், புரியுதுங்களா? அப்போ ஒரு மனுஷனோட உயிர் சக்தி பிரிஞ்சிட்டா அந்த இடத்துல அந்த அந்த விளக்கு எரியுது. அப்போ அதுலேருந்து ஒரு தத்துவம் என்ன, அந்த இடத் அந்த மனிதனுக்கு உயிர் சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோவிலில் ஒரு கடவுளுக்கு எதிராக அந்த விளக்கு ஏற்றுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த சாமிக்கு சக்தி இல்லைன்னு அர்த்தம். அந்த சக்தி குறையுதுன்னு அர்த்தம். தயவு செஞ்சு நிறைய பேர் வாராகி கோயிலையும் காலபைரவர் கோயிலையும் அந்த மாதிரி விளக்கேற்ற விட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த இறைவனோட சக்தியை குறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் ஒரு சில பேர் நினைக்கலாம் இதெல்லாம் அதிகமாகிட்டு தானே இருக்குது, அதிகமாகிட்டு தான் இருக்குதுன்னு. கண்டிப்பாக அதிகமாகாது, குறைஞ்சிக்கிட்டு தான் போகும். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களை அறியாமல் தவறு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தேங்காயில் விளக்கேற்றக்கூடாதுங்க. ஏற்றுனா இதுதான் நடக்கும். இதை வந்து யார் ஆரம்பித்தாங்கன்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப அபத்தம், ஆபத்து, புரியுதுங்களா? நீங்கள் நினைக்கலாம் வாராகிக்கெல்லாம் ஏற்றுறதுனால தான் எனக்கு மக்கள் வராங்க, தேங்காய் உடச்சி உடச்சி ஏற்றுறாங்கன்னு. அந்த ஏற்றுறவங்களை கண்டிப்பாக கவனிச்சு பாருங்கள். கூடிய விரைவில் அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்பாங்க.
என்னடா நம்ம சாமிக்கு ஏற்றிட்டு வந்தால் இப்போ நம்மளுக்கு இப்படி ஒரு ஆபத்து நடக்குது, அது காரணம் இதுதான். தயவு செஞ்சு விழிப்புணர்வு அடைஞ்சுக்கோங்க. நீங்கள் வேணால் பெரியவன்ட்டு கேளுங்க. யாராவது நீங்கள் உங்களுக்கு பழக்கம் இருந்தால் இறந்தவங்க பெரியவங்க கேட்டால் இறந்தவங்க வீட்டில் இது பண்ணுறாங்களான்னு கேட்டுக்கோங்க. ஆமாங்க, ஒருத்தர் மனுஷன் இறந்துட்டா அந்த விஷயம் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த உடம்புல உயிர் இல்லை, அதுக்கு பக்கத்தில் இது இது பண்ணுவாங்க. தேங்காயில் எரியும் போது ஒரு விஷயம் வரும் பாருங்களா, அந்த தேங்காய் மண்டை ஓடும் சேர்ந்து எரியும். அப்போது ஒரு ஸ்மெல் வரும், புரியுதுங்களா? அந்த ஸ்மெல் வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது. அது அந்த அந்த ஸ்மெல் எங்கே இருக்குன்னா இறந்தவங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். அதாவது அந்த ஆன்மா, அதாவது உயிர் இல்லாத ஆன்மா பக்கத்தில் தான் அந்த ஸ்மெல் வருமா. அதனால தான் அந்த விளக்கு ஏற்றுவாங்க. அது பக்கத்துலேயே ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைப்பாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கும். ஏன் குத்து விளக்கு ஏற்றுறாங்க? அந்த அசுப சக்தியை சுபசக்தியாக மாற்றுறதுக்கு, புரியுதுங்களா? அதனால் தயவு செஞ்சு தேங்காயில் விளக்கேற்றாதீங்க. அதுவும் அரிசி வச்சு விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப அபத்தம். அதனால தான் அந்த காலத்தில் பெரியவங்க இறந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த சாங்கியம் பண்ணாங்க. இப்போ சாமிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இறந்தவங்களுக்கு பண்ணுற சாங்கியத்தை போய் சாமிக்கு பண்ணலாமான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். வேற எந்த நீங்கள் பாருங்கள், இந்த கலியுகத்தில் இப்போ தான் சமீப காலமாக தான் இது இது ஏற்றின காலத்தில் தான் கொரோனாங்கிற ஒரு நோயே வந்து கொத்து கொத்தாலாம் செத்தாங்க. தயவு செஞ்சு இதுமேலாவது விடுங்க, புரியுதுங்களா? ஏப்பா தேங்காயில் விளக்கேற்றுறதும் கொரோனாவுக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு நினைக்க, உலகம் ஃபுல்லாக இப்போ தேங்காயில் விளக்கேற்றுனாங்களா அப்படின்னு நினைப்பீங்க. தயவு செஞ்சு நம்ம அவ்வளோ பிரபஞ்சத்துக்கிட்ட அவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம பண்ணியிருக்கோம், புரியுதுங்களா? நீங்கள் பண்ணுறது எல்லாமே பிரபஞ்சத்திட்ட போகிறது, இயற்கையோட இயற்கையாக போகிறது. அதிக ஆத்மாக்களை சாக்கடிக்கிறதுக்கான காரணம் இதுதான். தயவு செஞ்சு நீங்கள் வருங்காலங்களில் அதை ஏற்றாதீங்க. நீங்கள் அதை செய்யாமல் இருந்தீங்களாவே நல்லது நடக்கும். தேங்காயில் விளக்கு போட்டுறாதீங்க, புரியுதுங்களா? இவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் வேணால் பெரியவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், தேங்காயில் எப்பப்பா நம்ம விளக்கேற்றோம்னா சொல்லுவாங்க, இறந்துட்டா விளக்கேற்றுவாங்க. அந்த விஷயத்தை ஏன் நம்ம இப்போ வாராகிட்டையும் இவர்கிட்டையும் செய்கிறோம், பைரவர்கிட்டையும் செய்கிறோம்? அங்கே இவங்க ரெண்டு பேர் தான் மெயினாக காவலாக இருக்காங்க. அதாவது இந்து தர்மத்துக்கு காவலாக இருக்கிறது யாருன்னா சிவன் கோவிலுக்கு காவல் யாருன்னா பைரவர். பைரவரோட சக்தி இலக்களிக்கணும். யார் மூலியமா? மக்கள் மூலியமாகவே அவரோட சக்தியை இலக்களிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் அந்த விஷயத்தை பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் அந்த கோயில் குருக்களே ஒரு சில குருக்கள்லாம் அறியாமையில் அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க, விளக்கேற்றுங்க, அதுவும் தேங்காயில் விளக்கேற்றுங்க நல்லதுன்ட்டு. தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாங்கய்யா, புரிஞ்சுக்கோங்க. அந்த விளக்கேற்ற நாள்லேருந்து பாருங்கள், அந்த கோயிலோட குருக்களோட ஃபேமிலியில் அதிகமாக உடம்பு சரியில்லாம போவோம், நிறைய பிரச்சனையை சந்திப்பார், கடன் பிரச்சனையாகும், வண்டி ரிப்பேர் ஆகும், கஷ்டங்கள் கொடுக்கும். தயவு செஞ்சு சொல்லி விழிப்புணர்வு அடைங்க. இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம் நஷ்டம், நான் ஒன்றும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு பெரியவங்ககிட்ட கேளுங்க, இதெல்லாம் ஏற்றலாமான்னு. தயவு செஞ்சு வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. உங்களோட குருமார்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கிட்ட கேளுங்க, தேங்காயெல்லாம் விளக்கேற்றலாம் த சத்தியமாக அபத்தான்னு சொல்லிடுவார். தேங்காயை சூரத்தங்காயை உடைங்க, நல்லது. அதை சாமிக்கு உடைச்சி படைங்க. படைக்கிற பொருளை விளக்கேற்றலாமா? தப்பு இல்லை, புரிஞ்சுக்கோங்க. தேங்காயில் விளக்கேற்றுறதை நிறுத்தி பாருங்க, சந்தோஷம் கிடைக்கும், நல்லது நடக்கும். நீங்கள் மண் விளக்கில் விளக்கேற்றுங்க. பைர எல்லா சாமிக்கும். ரெண்டாவது இப்போ புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்குது, அதுவும் நான் உங்ககிட்ட ஓப்பனாக பேசுகிறேன். அது வந்து சரி, கேட்டுச்சிங்களா? கெவிலி வாக்கு. என்ன விஷயம்னா, பைரவரை வழிபாடு பண்ணுறோம். பைரவர் யாருக்கு காவல்? பைரவர் எங்கே இருப்பார்? சிவன் ஆலயத்தில் சிவனுக்கு காவலாக இருப்பார். நீங்கள் காசியில் காலபைரவர் தனியாகிறாங்க. நீங்கள் காலபைரவர் தனியாலாம் இல்லைங்க. காசியை காப்பாற்றுறதுக்கு காசி விஸ்வநாதருக்கு தான் காலபைரவர் இருக்கிறார். காசி விஸ்வநாதரை யார் தரிசிக்கிறாங்களோ அவங்கள காக்கிறதுக்கு காலபைரவர் இருக்கிறார். அங்கே அஷ்ட பைரவரே இருப்பாங்க, எட்டு திக்குலையும் பைரவர் இருப்பாங்க. எங்கே கால பைரவர் யாருக்காக? காசி விஸ்வநாதருக்காக இருக்காங்க. எல்லா சிவன் ஆலயத்திலும் பைரவர் இருப்பார். இப்போ நீங்கள் தனித்தனியாக பைரவர் வச்சுருக்காங்க. சிவன் இல்லாமல் பைரவருக்கு அங்கே வேலை இல்லை. ஓகேவா? அதை ஒன்று உணர்ந்துக்கோங்க. சிவன் கோயில் இருந்தால் தான் பைரவருக்கு வேலை. ஓகே. ரெண்டாவது, சிவனை விட பெருசாக ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. அங்கே சிவனை விட பைரவர் சின்னவராக தான் இருப்பார். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த காலத்தில் யாரை சின்னதாக வைக்கணும், யாரை பெருசாக வைக்கணும் அப்படின்ட்டு. பைரவர் வந்து தனி சன்னதியில் நவகிரகம் என்ன சைஸில் இருக்குதோ அதே சைஸ் தான் பைரவர் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம பிரம்மாண்டமாக வச்சுட்டு இருக்கோம். அது சாஸ்திர விதிக்கும் அபத்தமானது, புரிஞ்சுக்கோங்க. அங்கே சிவன் தான் மேலவர். சிவனோட மறுரூபம் தான் பைரவராக இருந்து காப்பாற்றுறார். அதை ஒன்று உணர்ந்துக்கோங்க. பைரவர் கோயில் சிவன் ஆலயத்தில் தான் போய் கும்பிடணும். கண்டிப்பாக அஷ்டமி திதியில் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. அவரை முறையாக வழிபாடு பண்ணுங்கள். ஆனால் அந்த ஏ தேங்காய் விளக்கு தயவு செஞ்சு விட்டுருங்க சாமி. உங்களுக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது. குருமார்களே தயவு செஞ்சு நீங்களும் உங்கள் கோயிலை ஊக்குவிக்காதீங்க. அந்த மாதிரி பண்ணுறது தப்பு தப்பு தப்புன்னு உணருங்க. இல்லைன்னா வைத்திய செலவுக்காக போகும், புரிஞ்சுக்கோங்க. பொருள் கனவாக போகும், விலையுயர்ந்த பொருள் உடஞ்சி போகும், புரியுதுங்களா? இதெல்லாம் நடக்கும். பா உணருங்க, நீங்கள் பாருங்கள் அதெல்லாம் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்தது, இப்போ எல்லாரும் தனியாக வாராகி கோயில் நிறைய பேர் கட்டிட்டு இருக்காங்க. வாராகிங்கிறவங்க யார்? சப்த மாதாக்கள் ஒருத்தர். நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காங்க, ஏழு கன்னிமார் தெய்வங்கள் தான், அதில் ஒருத்தர் தான் வாராகி. புரியுதுங்களா? வாராகியை நீங்கள் சப்த கன்னியோடு சேர்ந்து வழிபாடு பண்ணுங்க, புண்ணியம் கிடைக்கும். தனியாக வாராகியை எப்பவுமே கொண்டாடக்கூடாது. கடவுளை பிரிக்காதீங்க. ஏழு சப்த கன்னிகளை பிரிக்காதீங்க. கன்னிமார் தெய்வத்தை பிரித்தா அந்த பாவம் உங்களை தான் சேரும். நீங்கள் வாராகின்னு இருக்கிற ஆலயத்தில் கன்னிமார் தெய்வம் இருக்கணும், ஏழு கன்னிமார்கள் இருக்கணும். அவங்க கூட வாராகி பெருசாக கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கன்னிமார் இல்லாமல் தனியாக வாராகி இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனைகள் ஆபத்துக்கள் வரும். அதை உணருங்க. நீங்கள் அந்த மாதிரி போனீங்களா உங்கள் குடும்பத்தில் பிரிவினை வரும், சொந்த பந்தத்துக்குள்ளே விரோதம் வரும், சொத்துல பகை விரோதம் வரும். நீங்கள் இதெல்லாம் பாருங்கள். நீங்கள் எப்படி கும்பிடணும்னா, நீங்கள் எல்லா சிவாலயத்துக்கும் போங்க, கண்டிப்பாக சப்த கன்னிமா இருப்பாங்க. வாராகி பஞ்சமி தேதி அன்னைக்கு போய் விளக்கு போட்டு வாங்க, ஒன்றும் தப்பே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி ஆலயத்துக்கு போங்க, கண்டிப்பாக நல்லது. நான் யாருக்கும் எதிராகவோ விரோதமாகவோ சொல்லலை, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சாஸ்திர விதின்னு ஒன்று இருக்குது, சிற்ப சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த ஆலயம் இப்படி தான் அமைக்கணும், இவங்க கூட தான் அவங்களாம் இருக்கணும்னு அமைக்கணும். அப்படி அமைச்சாதான் ஆலயமாக இருக்கும்.
புரியுதுங்களா? இன்றைக்கி நம்ம பண்ணிடலாம், வரும் சந்ததிகள் தவறாக புரிஞ்சிக்கூடாது. சப்த கன்னிமார்கள் சப்த கன்னிமார்கள் கூட தான் இருக்கணும். நீங்கள் சிவாலயத்தில் போய் கவனிங்க, எல் நீங்கள் எவ்வளோ பெரிய பாடல் பெற்ற சிவாலயத்துக்கு போனாலும் சப்த கன்னிமார்கள் இருக்காங்கங்க. சப்த கன்னிகள் இருப்பாங்க. நம்ம குலதெய்வ கோயிலத்திலே பாருங்கள், ஏழு கல்லை வச்சுருப்போம், சப்த கன்னி, அது கன்னிமார் சாமின்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? எல்லாத்தோட குலதெய்வ யார் யார் கோயிலில் குலதெய்வ கோயிலில் கன்னிமார் இருக்கிறாங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்குவீங்களா? நானும் சொல்லிடுறேன். அவங்க யாராவது தனியாக இருக்காங்களான்னு பாருங்கள், தனியாகவே இருக்க முடியாது. ஏழு கன்னிமார் இருந்தாங்களா அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. சப்த கன்னிமார் ஒன்று இருந்தாங்க ஒன்றா இருந்தாங்களா அந்த கன்னிமாரை நீங்கள் வழிபாடு பண்ணீங்களா உங்கள் வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. புரியுதுங்களா? மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்கள் கன்னிமார் தெய்வத்தை பிரிச்சிங்களா பெண்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. எந்த ஒரு குடும்பத்தில் பெண்கள் சந்தோஷமா இல்லையா அந்த குடும்பம் நல்லா இருக்காது. எந்த நாட்டில் பெண்கள் சந்தோஷமா இல்லையோ அந்த நாடு நல்லா இருக்காது. நீங்கள் தயவு செஞ்சு இப்படி பிரிக்காதீங்க. கன்னிமார் தெய்வத்தை வணங்குங்க. நம்ம குருமார்கள் ஏன் இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறான்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஒரு வேளை சொன்னால் ஏதாவது பிரச்சனையானான்னு தெரியலங்க. ஆனால் பிரச்சனை வந்தால் வரட்டுங்க, லைஃப்பில் ஒரே ஒரு உயிர் தான் இருக்குது, அது கடவுளுக்காக போகட்டுமே, இதில் என்ன வந்துட போகுது? புரியுதுங்களா? அதனால் சப்த கன்னிகளை ஒன்றா சேர்த்து வழிபாடு பண்ணுங்கள், நல்லது. நீங்கள் கன்னிமார் பைரவ கோயில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வாராகி கோயில் வச்சுருந்தாலும் சரி, அந்த முறையாக வைங்க. வாராகி வச்சுருந்தா கண்டிப்பாக சப்த கன்னி அங்கே இருக்கணும். ரொம்ப காலமாக சொல்லிகிட்டு இருக்கேன், அது புரியாமல் இருக்காங்க ஒரு சில பேர். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். உங்கள் சந்ததிகள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு வம்சம் தலைக்கணும், வாரிசுகள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை வம்சமும் வேண்டாம் வாரிசும் வேண்டாம் எனக்கு பாவம் சேர்த்துன்னா அவங்க கும்பிட வர்றவங்களுக்கு பாவத்தை சேர்த்துட்டு போகாதீங்க. புரியுதுங்களா? ஓகே, நமக்கு பாவம் வர்றது பிரச்சனை, அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம பாவத்தை விலைக்கு விதைக்கக்கூடாதுல்ல. புரிஞ்சு நடந்துக்கோங்க, நிச்சயமாக நல்லா மாற்றம் வரும். சப்த கன்னிகளோட வாராகியும் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் கோயிலில் ஒரு இடத்துல வா சப்த கன்னிகளை வைக்கிறதுக்கு இடம் வச்சுருங்க. ஏழு கல்லை வச்சு வாராகின்னு சப்த கன்னின்னு கூப்பிடுங்க, கன்னி கன்னிமார் வந்துடுவாங்க. புரியுதுங்களா? எல்லா கோவிலும் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. சப்த கன்னிமார்கள் இருந்தாங்களாவே அந்த வீட்டில் வர பெண் குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அதுலேருந்து பிரிக்காதீங்க. பிரிச்சிங்களா பிரச்சனையை சந்திப்பீங்க. புரியுதுங்களா? குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் துன்பப்படுவாங்க. இதெல்லாம் நடக்குதான்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். வாராகி யாரெல்லாம் அதிகமாக தனியாக வழிபாடு பண்ணுறோம் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் நிம்மதி இழந்துட்டு இருக்காங்க. நீங்கள் சப்த கன்னியோடு சேர்த்து வாராகி வழிபாடு பண்ணீங்களா சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சுக்கோங்க. எத்தனை பேர் என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன். பிரபஞ்சம் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லது. இந்த விஷயத்த இனி வரும் காலங்களில் தேங்காயில் விளக்கு வைக்க வேண்டாம். குருமார்கள் யாராவது இந்த வீடியோ தெரிஞ்சோ தெரியாமலா பார்த்தீங்களா தயவு செஞ்சு சொல்லுங்கள். பெரியவங்க கிட்ட சொல்லி சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா அவங்களாம் சொன்னால் தான் மத் புரிஞ்சுக்குவாங்க. நான் வந்து சின்ன பையன், என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐயாயிரம் பேரா ஆறாயிரம் பேராவது பார்ப்பாங்க, இல்லை ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் தான் பார்ப்பாங்க. ராசி பலனாக இருந்தால் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பார்க்குறாங்க. இந்த வீடியோ எப்படி பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உண்மையாக சொல்கிறேன், வாராகி அம்மனோட அனுகிரகமும் நான் சொல்கிறது சத்தியமாக இருந்தால் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ நான் லைவாக தான் பண்ணுறேன். லைவ் மீன்ஸ் என்னென்னா கரெக்டாகவே ஓப்பனாகவே விட்றேன். இல்லை இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் பார்க்க அப்படியே ஸ்டாப் பண்ணாலும் ஸ்டார்ட் பண் ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு லட்சம் மேலே வீடியோ இந்த வீடியோ பார்த்துட்டாங்களா கண்டிப்பாக வாராகி அம்மனும் பைரவரும் நான் சொல்கிறது தான் நினச்சாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வர்றேன். பிரபஞ்சத்துக்கிட்டே நான் பொறுப்பை ஒப்படைச்சிட்றேன் இந்த வீடியோ. சரிங்களா? ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிலட்சுமி அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாராகியோட அனுகிரகமும் பைரவரோட அனுகிரகமும் அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.